வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது KAVANAGAR KARJANAI. வாரம் ஒரு வாழ்வியல் ரகசியம் என்ற முறையில் பொள்ளாச்சி ஆனைமலை மூலிகை சித்தர் பெருமான் உங்களுக்கு நோயற்ற வாழ்க்கை வாழ்வதற்குரிய அந்த மூலிகை ரகசியங்களை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். இந்த வாரம் கழிவு நீக்கி நிவாரணி என்ற ஒரு சூரணத்தை பற்றி எப்படி அதை பண்ணுறது அப்படின்றத பற்றி அழகாக உங்களுக்கு விளக்க இருக்கிறார்கள். ஏனென்றால் கழிவு தேக்கமே நோய், கழிவு நீக்கமே ஆரோக்கியம். இதுதான் பேசிக்காக நேச்சுரோபதியில் சொல்லக்கூடிய விஷயம். அதனால் அந்த கழிவை எப்படி வெளியேற்றுறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நோய் இல்லாமல் வாழலாம். முதல்ல பெருமான் சொல்லக்கூடிய அந்த மெத்தடை நீங்கள் முதல்ல கேட்டு குறிப்பெடுத்துக்குங்க.
அன்பானவர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். மீண்டும் உங்களை எல்லாம் கவனகர் கர்ஜனையிலே சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். மதிப்புமிகு கவனகர் ஐயாவை பணிந்து வணங்குகின்றேன். அன்பானவர்களே, நாம் இன்றைய காணொளி பதிவிலே காண இருப்பது கழிவு நீக்கி நிவாரணி என்கின்ற ஒரு ஔஷதத்தை எப்படி தயாரிப்பது என்பதை பார்ப்போம். முதல்ல கழிவுகள் என்றால் தேவையில்லாத கழிவுகளெல்லாம் நம்ம உடம்புல தேங்கி இருக்கும். அதனால் அந்த கழிவுகள் தேங்கி இருந்தாலே சிறுநீரகத்தினுடைய செயல்பாடு சற்று குறைந்துவிடும். பிறகு கால் வீங்கி இருக்கும், முழங்கால் வீங்கியிருக்கும், நீர்க்கோர்வைகள் அங்கங்கே இருந்து நம்மளை ரொம்ப துவம்சம் செய்யும். இந்த வீக்கம் வந்துருச்சுனாலே மனிதன் இயல்பு நிலையிலிருந்து மாறிடுவாங்க. சம்டைம்ஸ் யூரியா அதிகமாகிடும், யூரிக் ஆசிட் அதிகமாகிடும், கிரியேட்டினின் அதிகமாகிடும். மிக பெரிய தொல்லைகள் எல்லாம் இந்த வீக்கத்தினால் வந்துடும். சிறுநீரகம் சரியாக செயல்படலைன்னாலே பல பிரச்சனை. ஏன்னா மூளை, இதயம், சிறுநீரகம் இந்த மூன்றும் செவ்வனே இயங்கினால்தான் ஒரு மனிதன் ஆரோக்கியவானாக வாழ முடியும், எல்லா பணிகளையும் செவ்வனே செய்ய முடியும். இல்லாவிட்டால் இந்த நீர்க்கோர்வை அதிகமாகிடுத்துனா நடந்தால் மூச்சு வாங்கும், இந்த கழிவுகளெல்லாம் வெளியில் போகலைன்னாலே உள்ளே தேங்கி உடம்பை வெயிட்டு போட வச்சிரும், சுறுசுறுப்பை மாற்றிரும், நம்ம மூச்சிறைப்பு நோய்கள் வந்துடும், நீர் லங்ஸ் வரைக்குமே கோர்த்துக்கிட்டு ரொம்ப சிரமமாயிடும். அதிலிருந்து நம்ம வெற்றி வாழ்வு வாழ டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியேற்றுறதுக்கு நம்மை சுற்றிலும் இருக்கக்கூடிய கீரைகளையே பயன்படுத்துவோம். வாழைத்தண்டு பொடி பெரும்பாலான நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். வாழைத்தண்டு பொடி, காசினி கீரை பொடி, சாரணி கீரை பொடி வரப்புகள் எல்லாம் நிறைய வந்திருக்கும். சிறுகன் பீலை, சிறு பீலை என்று சொல்வார்கள், காப்பு கட்டுறதுக்கு பயன்படுத்துவாங்க. நத்தை சூரி, ஆவாரை இலைப்பொடி, நீர்முள்ளி இலைப்பொடி, ஓரிதழ் தாமரை பொடி, இவற்றையெல்லாம் நிழலிலே காய வைத்து அரைத்து பொடியாக்கி எல்லாம் ஒன்று சேர்ந்து வச்சுக்கிட்டோம்னாலே எல்லாம் சம பங்கு. 10 கிராம் எடுத்தால் எல்லாமே 10 கிராம் எல்லாம் எடுத்து ஒன்றாக கலந்து அரைத்து காலையில் எழுந்திரிச்ச உடனே ஒரு தேக்கரண்டி இந்த கழிவு நீக்கி சூரணப்பொடியை போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி அந்த தண்ணீரை பருகி வந்தால் 3 நாட்களில் கால் வீக்கம் வத்தி போயிடும். தேவையற்ற கழிவுகள் முதல் நாளே போக ஆரம்பிச்சிடும். என்ன, அடிக்கடி யூரின் வரும். யூரின்ல கடுகடுப்பு இருக்கலாம், அல்லது பாக்டீரியாஸ் இருக்கலாம், சிறுநீரகத்தை சுற்றிலும் தொற்றுக்கள் இருக்கலாம். இப்படி எப்படி என்ன பிரச்சனை இருந்தாலும் சிறுநீரகத்தை பரிசுத்தமாக மாற்றி சிறுநீரகம் இயங்கி தேவையற்ற கழிவுகளை வெளித்தள்ளும் ஒரு யுத்தியாக இந்த கழிவு நீக்கி சூரணத்தை பயன்படுத்த வேண்டும். காலையும் மாலையும் வெறும் வயிற்றிலே பயன்படுத்தி வருவது நல்லது. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வைத்தாலும் போதுமானது. யூரியா, யூரிக் ஆசிட், கிரியேட்டினின் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை எடுத்துக்கணும். டயாலிசிஸ் பண்ணுறவங்களும் ஒரு கால் டம்ளர் தண்ணிக்கு இதை எடுத்துக்கிட்டோம்னா 3 முறை டயாலிசிஸ் பண்ணுறது 2 முறை பண்ணலாம், 2 முறை டயாலிசிஸ் பண்ணுறதை ஒரு முறை பண்ணலாம், ஒரு முறை பண்ணுறவங்க டயாலிசிஸ்லேருந்து தப்பிச்சுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு எளிய நடைமுறை தான் வாழைத்தண்டு, காசினிக்கீரை, சாரணிக்கீரை, மூக்கிரட்டை கீரை, சிறுகன் பீலை, நத்தை சூரி, ஓரிதழ் தாமரை, நீர்முள்ளி இலை, ஆவார இலை இவற்றையெல்லாம் பயன்படுத்தி ஒரு புதிய யுத்தியை கையாண்டு தேவையற்ற கழிவுகளை வெளியே நீக்கி உடல் ஆரோக்கியம் பெறுவீர்களாக. இதை செய்ய முடியாதவங்க தாராளமாக KAVANAGARKARJANAI.com போய் கழிவு நீக்கி நிவாரணி சூரணம் வேண்டும்னு கேட்டிங்கன்னா அவர்கள் உங்களுக்கு தபாலில் அனுப்பிச்சு வைப்பாங்க. ஆகவே இது சிறுநீரக கோளாறு வந்தவர்கள் மட்டுமல்ல, சாதாரணமாகவே எல்லா மக்களும் வாரத்திற்கு ஒரு முறையாவது இந்த கழிவு நீக்கி நிவாரணி சூரணத்தை பயன்படுத்தி கழிவுகளை வெளியே தள்ளி ஆரோக்கியவான்களாக வாழ அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க, வளர்க, உயர்க.
அறிவார்ந்த சகோதர சகோதரிகளே, மூலிகை சித்தர் பெருமான் உங்களுக்கு அந்த கழிவு நீக்கி நிவாரணி சூரணத்தை தயார் பண்ணுறதுக்கு எப்படி என்னென்ன பொடிகளை சேர்த்து எப்படி எப்படி தயார் பண்ணணும்னு சொன்னாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இதெல்லாம் எதுக்காக சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்களே செய்கிற அந்த மெத்தடை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா பிற்காலத்தில் நீங்களே அதை செஞ்சு மக்களுக்கு அதை கொடுத்து ஒரு ஆரோக்கியத்தை கவனிக்கலான்றதுக்காகத்தான் அவர் மெத்தடை சொல்கிறது. இல்லாட்டி நேராக KAVANAGAR KARJANAIயில் போய் கழிவு நீக்கி நிவாரணி சூரணத்தை ஆன்லைனில் வாங்கிக்கன்னு ஒரு சுருக்கமாக சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் ஐயாவுடைய மூலிகை சித்தருடைய நோக்கம் அது கிடையாது. மெத்தடை சொல்லிடுறேன், விருப்பப்பட்டவங்க செய்யுங்க, அதை குறிப்பில் வச்சுக்கோங்க, முடியாதவங்க இப்போ அவசரத்துக்கு வாங்கிங்க அப்படின்னு சொல்கிறார். அந்த வகையில் எந்த விதமான கழிவும், அது மலக்கழிவாக இருந்தாலும் சரி, சளிக்கழிவாக இருந்தாலும் சரி, நீர் கழிவாக இருந்தாலும் சரி, காற்று கழிவாக இருந்தாலும் சரி, அந்த கழிவுகளை நீக்கி நம்ம தேகத்தை எப்பயுமே ஸ்மார்ட்டாக வச்சுக்கிட்டோம்னா உங்களுக்கு லாங் ஸ்டாண்டிங் நம்ம அந்த தேகத்தை பயன்படுத்தி வாழலாம். அப்படி வாழ்வோம், வெற்றி நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.